இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
எல்லாரும் சேர்ந்து அவரை கொலை பண்ணியிருக்காங்க. மனைவிக்கு ஏற்பட்ட தகாத தொடர்புகள். பெயிண்டர் மரணத்தில் நீடித்த மர்மம். போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்டில் அதிர்ச்சி. புதைக்கப்பட்ட புதுச்சேரி சம்பவம். புதுச்சேரியில் உள்ள கோரிமேடு ஞானப்பிரகாசம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயபாஸ்கர். நாற்பத்தி எட்டு வயதான இவர் பெயிண்டராக வேலை பார்த்து வந்துள்ளார். இவரது மனைவி சர்மிளா என்கிற தேவ கிருபை. இந்த தம்பதிக்கு திருமணமாகி கடந்த பதினாறு ஆண்டுகளுக்கு மேல் ஆகிறது. மேலும் ஜெயபாஸ்கர் தனக்கு கிடைக்கும் வருமானத்தை வைத்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாத்து வந்தார். இந்த குடும்பம் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். இந்நிலையில் ஆரம்ப காலத்தில் ஒற்றுமையாக வாழ்ந்த இவர்களுடைய வாழ்க்கையில் காலப்போக்கில் சிறு சிறு விரிசல்கள் ஏற்பட்டுள்ளன. அதில் கருத்து வேறுபாடு காரணமாக கணவன் மனைவிக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இதற்கிடையில் கடந்த ஐந்தாம் தேதியன்று சர்மிளாவின் கணவர் பாஸ்கருக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டதாக கூறி அவரை அங்குள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அப்போது அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த அவரது குடும்பமும் ஜெயபாஸ்கரின் உறவினர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். இந்நிலையில் இது குறித்து தகவல் அறிந்த புதுச்சேரி போலீசார் உயிரிழந்த ஜெயபாஸ்கரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே பிரேத பரிசோதனை அறிக்கையில் ஜெயபாஸ்கரின் மரணம் இயற்கையானது இல்லை என்றும் அவருடைய கழுத்து நெரிக்கப்பட்டு கொலையானது தெரிய வந்தது. இதையடுத்து இந்த சந்தேகத்திற்குரிய வழக்கை கொலை வழக்காக மாற்றி போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வந்தனர். அதில் ஜெயபாஸ்கர் எதற்காக கொலை செய்யப்பட்டார், இந்த கொலையில் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறது அல்லது அவருக்கு யாரேனும் விரோதிகள் உள்ளார்களா என்று பல்வேறு கோணங்களில் துப்பு துலங்கி வந்தனர். ஒரு கட்டத்தில் போலீசாரின் சந்தேகம் ஜெயபாஸ்கரின் மனைவி சர்மிளா மீது திரும்பியது. இதையடுத்து அவரை காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது போலீசாரின் கிடுக்குப்பிடி கேள்விகளில் சிக்கிய சர்மிளா பல்வேறு அதிர்ச்சியளிக்கும் தகவல்களை தெரிவித்தார். அதில் தன்னுடைய கணவர் ஜெயபாஸ்கர் வீட்டில் இல்லாத நேரத்தில் சர்மிளாவிற்கு கடலூர் மாவட்டம் சின்னப்பநாயக்கன் பாளையத்தைச் சேர்ந்த சந்திரதேவன் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் தகாத உறவாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தனர். அது மட்டுமின்றி சர்மிளா வேறு சில ஆண்களுடனும் பழகி வந்துள்ளார் என சொல்லப்படுகிறது. இந்த விவகாரம் ஜெயபாஸ்கருக்கு தெரிய வரவே தனது மனைவி சர்மிளாவை கண்டித்துள்ளார். ஆனால் இதனை பெரிதாக எடுத்துக்கொள்ளாத சர்மிளா பல ஆண்களுடன் நெருக்கமாக இருந்துள்ளார். இதனால் கணவன் மனைவிக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. அப்படி ஒரு நாள் ஜெயபாஸ்கர் சர்மிளா இடையே ஏற்பட்ட மோதல் ஒரு கட்டத்தில் உச்சத்தை எட்டியுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த சர்மிளா தனது மற்றொரு ஆண் நண்பரான சேகர் என்பவருடன் சேர்ந்து ஜெயபாஸ்கரை கொல்ல திட்டம் தீட்டியுள்ளார். அதன்படி சேகரின் நண்பரான புதுச்சேரி நெல்லித்தோப்பு பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ டிரைவர் மணிகண்டன், முதலியார்பேட்டை ஆனந்தன் மற்றும் சர்மிளா ஆகியோர் சேர்ந்து கொண்டு ஜெயபாஸ்கரை கழுத்தை நெரித்து கொலை செய்தது தெரிய வந்தது. இதையடுத்து ஜெயபாஸ்கர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் மனைவி சர்மிளா, அவரது ஆண் நண்பர் சேகர் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர் மணிகண்டன் ஆகியோரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். அதைத் தொடர்ந்து அவர்கள் மூன்று பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அதே வேளையில் இந்த கொலையில் முதலியார்பேட்டை ஆனந்தனை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். தற்போது பல ஆண்களுடன் தொடர்பில் இருந்த மனைவி தனது கணவனை கழுத்தை நெரித்து கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.